ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அகத்தி பூவில் எப்படி பொரியல் செய்கிறதுன்னு சொல்லிட்டு தாங்க பார்க்க போகிறோம். ஊருக்கு போயிருந்தேன் இல்லைங்களா, என் ஹஸ்பண்டோட அத்தை வீட்டுக்கு தாங்க போயிருந்தோம். அங்கே போயிட்டு தோட்டத்தை தான் கூப்பிட்டு போயிருந்தாங்க, பால் பீஸ்லாம் வாக்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் 2 அகத்தி மரம் வச்சுருந்தாங்க. சின்ன மரம் தாங்க, ஆனால் பூ வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பூ இருந்ததுங்க. அகத்தி பூ வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்களாமா. அகத்தி கீரையில் இருக்க மருத்துவ குணங்கள் அத்தனையுமே அகத்தி பூலையுமே இருக்குங்களாமாங்க. கிட்டத்தட்ட 1000 நோய்களுக்கு மேலே குணப்படுத்துங்களாமா. ஆனால் கூகுளில் போட்டாங்க, இல்லாத பெனிஃபிட்ஸே வரலைங்க அகத்தி கீரைக்கும் பூவுக்கும். ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டு பக்கத்தில் அகத்தி கீரையோ பூவோ இருந்தது அப்படின்னா மறக்காமல் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் எனக்கு வந்து அகத்தி கீரையோடங்க பூ வந்து ரொம்ப நல்லா இருந்தது டேஸ்ட்டு. ஏன்னா அகத்தி கீரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன தான் வந்து பொரியல் பண்ணாலுமே அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காகவே இருக்க மாதிரியே இருந்ததுங்க. இந்த சிறுகீரை மாதிரி ரொம்ப சாஃப்டாக வேகலை. ஆனால் அகத்தி பூ வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்து சாப்பிட்றதுக்குமே ரொம்ப டேஸ்டியாக இருந்ததுங்க. ஆனால் அகத்தி கீரையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கோயில்லையுமே வச்சுருப்பாங்க. அது முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரதோஷ டைம்லலாம் வந்து கண்டிப்பாக கோயில் வாசலில் வந்து எல்லா கடையிலையுமே இருக்கும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு வந்து அகத்தி கீரை கொடுத்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதுவும் நம்மளுமேங்க ஃபாஸ்டிங்லாம் இருக்கோம் இல்லைங்களா, ஃபாஸ்டிங்லாம் இருக்கும்போதுங்க ஃபாஸ்டிங்கை கம்ப்ளீட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அகத்தி கீரையோ பூவோ தான் சாப்பிட சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு ரொம்ப நேரம் ஃபாஸ்டிங் இருக்கும்போது வயிறில் வந்து புண்ணெல்லாம் ஆகுங்களாமா. அந்த மாதிரி புண்ணாச்சு அப்படின்னா கூட அகத்தி கீரையோ பூவோ சாப்பிடும்போது அந்த வயிறு புண்ணெல்லாம் கூட சரி பண்ணிடுங்களாமா. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஃபாஸ்டிங் இருக்கவங்க அகத்திக்கீரை சேர்த்திக்காமல் இருக்கவே மாட்டாங்க. நான் ஒவ்வொரு டைமே வந்து பார்த்திங்கன்னா ஃபாஸ்டிங் இருக்கும்போது அகத்திக்கீரை எங்கேயாவது கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு தான் தேடுவேன். இந்த டைம் சிவராத்திரிக்கு ஃபாஸ்டிங்குமே இருந்தாங்களா, ஸோ அகத்தி பூவுமே ஊர்லேருந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. கரெக்டாக ஃபாஸ்டிங் கம்ப்ளீட் பண்ணும்போது அகத்திப்பூ சாப்பிட்டு தாங்க கம்ப்ளீட் பண்ணேன். மனசுக்கே ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்தில் ஒரு பிளேட் ஃபுல்லாக வந்து அகத்திப்பூ பொரிச்சிருந்தோங்க. குவான்டிட்டி அவ்வளோ இருந்தாலும் பார்த்திங்கன்னா ஒரு 3 பேர்த்துக்கு தாங்க ஆகும். செஞ்சோம்னா அளவு ரொம்ப குறைஞ்சிரும். அகத்தி மரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட காயுமே காஞ்சிருந்ததுங்க. ஸோ விதை எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தோம். ஒரு சில காய் வந்து பார்த்திங்கன்னா விதை வந்து ஊட்டமாக இல்லைங்க, நல்ல விதையே ரொம்ப காஞ்ச மாதிரி ரொம்ப குட்டியாக சத்தே இல்லாத மாதிரி இருந்தது. ஒரு சில விதை பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருந்ததுங்க. ஒரு காயில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10-15 விதைக்கு மேலே இருக்குதுங்க. நல்லாவே இருந்து இந்த காய் பாருங்களேன் எவ்வளோ விதை இருக்குதுன்னு சொல்லிட்டு. அங்கே யூஎஸ்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் பிளான்ட்ஸ் அண்ட் சீட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் சொல்லுவோம் இல்லைங்களா, அங்கேயுமே அகத்தி பூவோட அகத்தி செடியோட விதை கிடைக்குதுங்க. இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்தில் என்ன வைக்கிறோமோ இல்லையோ அகத்தி செடி வந்து கண்டிப்பாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்கு இங்கே வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் ரொம்ப பிடிச்சி போச்சுங்க. உடம்புக்குமே ரொம்ப நல்லது இல்லைங்களா. ஏன்னா அங்கே யூஎஸில் வந்து பார்த்திங்கன்னா அகத்திக்கீரை கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது.
ஸோ கண்டிப்பாக இந்த டைம் வந்து அகத்தி பூ செடி வந்து கண்டிப்பாக வைக்கணுங்க. ஸோ இது எப்படி பொரியல் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நல்லா தண்ணியில் வந்து அலாசிக்கணுங்க. ஏன்னா கண்டிப்பாக அகத்தி பூவில் வந்து புழு இருக்குங்க. அது குளிர்காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து புழுக்கள் வந்து நிறைய இருக்குங்களாமா. ஸோ நம்ம ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு பூவுமே எடுத்து பார்த்து இந்த மாதிரி ஓட்டை இருக்கான்னு வெளியில் பார்க்கணுங்க. இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உள்ளே ஓப்பன் பண்ணி பாருங்கள், ஒரு புழுவாச்சும் கண்டிப்பாக இருக்கும். நாங்கள் வந்து இங்கே பாருங்களேன், குட்டி புழுவாக இருக்குது. ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு பிளேட் ஃபுல்லாக அகத்திப்பூ பறிச்சுட்டு வந்திருந்தோம். கிட்டத்தட்ட 25 பூக்கு மேலேங்க புழு நிறைய பெருசு பெருசாகவே இருந்தது. ஸோ அதனால் நீங்கள் கழுவும் போது பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு ஒரு பூவாக எடுத்து பார்த்து நல்லா அலாசிட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அந்த பூக்கு கீழே ஒரு சின்ன தண்டு மாதிரி இருந்தது இல்லைங்களா, அதையுமே போட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கிட்டிங்கன்னா சீக்கிரம் வெந்துருங்க. இது எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டுங்க, கடுகு, கருவேப்பிலை, அப்புறம் வரமிளகாய், பெரிய வெங்காயமோ சின்ன வெங்காயமோ பொடியாக கட் பண்ணிங்க, அதையுமே சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பூவை போட்டு வதக்கிக்கலாங்க. ஆக்சுவலாக நீங்கள் வந்து உளுந்தம்பருப்பு கடலப்பருப்பு போட்டிங்கன்னா கூட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து நாங்கள் போடலை, பட் அதையுமே நீங்கள் ஆட் பண்ணி பாருங்கள். பூவை போட்டுட்டுங்க கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் கல்லுப்பு போட்டுட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டினீங்கனாவே இந்த ரெட் கலராக இருக்கு இல்லைங்களா பூவு, அது அப்படியே இந்த மாதிரி கொஞ்சம் பர்பிள் கலராக மாறிடும். இங்கே பாருங்கள், பூ நல்லா மாறிடுச்சு. வேணும்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிங்க, மூடி வச்சு வேக வைங்க. அந்த பூக்கு கீழே இருக்க தண்டு இருக்கு இல்லைங்களா, அது வேகிறதுக்கு ஒரு 2-3 நிமிஷம் ஆகும். ஸோ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுட்டுங்க, தட்டம் போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா இந்த மாதிரி வெந்துருங்க. ஸோ அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா தேங்காய் கொஞ்சமாக துருவிங்க. தேங்காய் சேர்த்தி போட்டுக்கிட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ தேங்காய் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆக்சுவலாக இந்த அகத்தி பூ வந்து எப்படி இருந்தது டேஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுகீரை பொரியெல்லாம் நம்ம சாப்பிட்றோம் இல்லைங்களா, அதே டேஸ்ட்டு தாங்க. கொஞ்சம் கூட வேறு மாதிரி எனக்கு தெரியல, அவ்வளோ சூப்பராக தான் இருந்தது. அதுவும் சுட சுட சாதத்துக்கு இந்த கீரை வச்சு சாப்பிட்டு கொஞ்சம் ரசம் ஊற்றி சாப்பிட்டாலுமே அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள்.